வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்து மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து திருச்சி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP போட்டு 300 அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்த போர் வந்து ஆழம் வந்து 300 அடி. இது வந்து திருச்சி மாவட்டத்தில் சிங்கம்பட்டிங்கிற ஒரு இடத்துல வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த 300 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 1.5 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். 3 HP solar water pump installation பண்ணி இங்கே நம்ம பயன்படுத்தியிருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் structure, மோனோபெர்க்கு, லைட்டிங் அரெஸ்ட்டு, எப்பவும் போல் டிரைவு, பிஎம்எஸ்எம் மோட்ருக்கு 3 வருஷம் வாரண்ட்டி, டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்ட்டி. மார்க்கெட்டில் டிரைவுக்கெலாம் 1 வருஷம் தான் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. நாம் வந்து 3 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறோம். மோட்ருக்கு நார்மலாக 2 இயர் வாரண்ட்டி, நம்ம வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம். அது போக நம்ம கொடுக்குற மோட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா fully SS Indian make motor தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ சர்வீஸு எல்லாமே நம்ம லோக்கல்லே கூட நம்ம பண்ணிக்கிடலாம். அது போக இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு 300 அடி, 3 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட ப்ரெஷரோட அளவு பாருங்கள், நல்லா பீக் ஹவர்ஸில் வரக்கூடிய தண்ணியோட அளவு. இது போக வந்து நாங்கள் வந்து கிணறுகளுக்கும் solar water pump அமைச்சு கொடுக்குறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வரை வந்து நம்ம solar water pump வந்து அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் இல்லாட்டா உங்கள் இடங்களில் வந்து கரண்ட் இழுக்க முடியாமல் விவசாயம் பார்க்கக்கூடிய இடங்களில் இருக்குது அப்படின்னா அந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் solar water pump அமைத்து விவசாயத்தை பார்த்துக்கிடலாம். அதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் நேரடியாக உங்கள் இடங்களை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத சஜெக்ஷன் கொடுத்துட்டு வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தருகிறோம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ மற்ற விவசாயிகளுக்கும் இந்த வீடியோ போய் சேரும். ஸோ அவங்களுக்கு தேவைனாலும் அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர வாட்டர் பம்ப் வந்து நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிக வாரண்டி உடைய ப்ராடக்டை தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நல்ல ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளலாம். Thank you friends.